தென் தமிழகத்தில் பல கிராமங்களில் தீப்பாச்சி அம்மனை வழிபாடு செய்துக்கிட்டு வராங்க. தீப்பாச்சி அம்மன் இன்றளவும் பல குடும்பங்களை பாதுகாத்துட்ருக்க ஒரு காவல் தெய்வமாக இருந்துக்கிட்டு வராங்க. தீப்பாச்சி அம்மனுடைய இயற்பெயர் அக்கம்மாள். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் அக்கம்மாள் தன் கணவரோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அக்கம்மாள் இளம் வயசுலேயே தெய்வ பக்தி அதிகம் உள்ளவங்களாக இருந்தாங்க. தன் கணவர் கூட அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கை நடத்திக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் விபத்தின் காரணமாக அக்கம்மாளின் கணவர் இறந்து விட்டார். கேட்ட அக்கம்மாள் மிகவும் வருத்தப்பட்டார். கணவன் சென்ற இடத்திற்கு தானும் செல்லப்போவதாக ஊர் மக்களிடம் கூறினாள். கணவருடன் உடன்கட்டை ஏறப்போவதாக ஊர் மக்களிடம் அக்கம்மாள் கூறினாள். மக்களிடம் கூறியபடி அக்கம்மாள் உடன்கட்டை ஏறினாள். அக்கம்மாளுடன் நீண்ட நாட்களாக பழகி வந்த தோழி அக்கம்மாளின் துயர் தாங்காமல் அவளும் தீயில் பாய்ந்தாள். பார்த்து கொண்டிருந்த பொதுமக்கள் அக்கம்மாளுக்கு கோவில் எழுப்பினர். தீயில் பாய்ந்ததால் அம்மனுக்கு தீப்பாஞ்சி அம்மன் என்ற பெயர் வந்தது. அன்று முதல் இன்று வரை அம்மன் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றாள். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் வேண்டி இத்திருக்கோயிலில் வேண்டுதல் செய்தால் அவர்களின் எண்ணப்படி நல்ல கணவன் அமைவார். தீப்பாச்சி அம்மன் கோவில்களில் ஆடி மாதம் கடைசி வெள்ளி மற்றும் கடைசி செவ்வாய் சிறப்பாக பூஜைகள் நடைபெறும்.